இது எத்தனை கிலோண்ணா நாற்று கள்ளிமடையான்?
5 கிலோ கார்த்தி. 5 கிலோ நாற்று, 5 கிலோ நாற்று 3/4 ஏக்கர் நட்டுருக்கு.
5. ம்.
அதுங்களா?
இல்லை, அது தூயமல்லி சம்பா. இது 2 வயல் மட்டும் கள்ளிமடையா.
வேறு காட்டு விலங்கு மூலியமா ஏதாவது ஆபத்து இதுன்னா வருது வருது.
அதெல்லாம் வருதுப்பா. பன்னி வருது, மானு, குரங்கு.
ம் ம்.
இப்போ பன்னி மானு கூட பிரச்சனை இல்லை, இப்போ குரங்கு தொல்லை தான் அதிகமாக இருக்குது.
நீங்கள் வாழை இந்த வருஷம் தான் அடிச்சிங்களாண்ணே?
அழிச்சேன்ப்பா. கற்பூரவள்ளி ஃபுல்லாக போட்டிருந்தேன். ஒரு 4 ஏக்கர் 3000 கட்டை வச்சிருந்தேன்.
ஆ ஆ
3000 கட்டை வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு கிராப் பரவாயில்ல.
ஆ
ஃபஸ்ட்டு கிராப்பில் ஒரு 3 ரூபா 3.5 ரூபா லாபம் கிடச்சிது செலவுக்கு போக.
ஆ
செகண்ட் கிராப் விட்டேன். செகண்ட் கிராப் என்ன ஆச்சுன்னா, மரம் சூப்பராக வந்தது.
ஆ
தார் வெயிட் ஏற ஏற அப்படியே சாஞ்சிருது.
தாங்கலை. ஆ
களி வைக்க முடியாது. 15 அடிக்கு மேலே போயிடுச்சு மரம்.
ஆமாம். ஆ நீங்கள் எந்த பயிர் பண்ணாலும் சரிண்ணே, தொடர்ந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும்.
அதனால் ஆமாம், சரிங்க. ஆமாம்.
அப்போ மட்டும்தான் நம்ம மார்க்கெட் தக்க வைக்க முடியும்.
இல்லை, வாழை ரெண்டாவது கிராப் எல்லாம் சீக்கடிச்சிருச்சு.
ஆ
நடுவில் ஃபுல்லாக அந்த ரெட் கலரில் அப்படியே இதாகிடுச்சு.
ஆ
அப்புறம் சரின்ட்டு அந்த ரெண்டாவது கிராப் வர தாரை மட்டும் வெட்டிட்டு அப்படியே அழிச்சு
ஆ. நீங்கள் இது மிளகு அந்த மாதிரிலாம் சும்மா ஒரு சாம்பிளாக, அதிகமெலாம் சொல்லல, ஒரு 5 சென்ட் 10 சென்ட்டில்
இந்த மாதிரி தான் முயற்சி பண்ணோம். ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
இப்போ இது கள்ளிமடையான் 5 கிலோ நாற்று வந்து நாற்று விட்டு தான் நடவு செஞ்சீங்க.
போடலாம் போடலாம். ஆமாம் ஆமாம் கார்த்தி.
எத்தனை நாளில் நடவு செஞ்சீங்கண்ணே?
30 நாளில் நட்டாச்சு கார்த்தி.
30 நாளில் நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை அடி இடைவெளிண்ணே?
3/4 அடிக்கு 2 பயிர், 2 2 பயிர்.
3/4 அடிக்கு ஒரு அடி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 2 2 பயிர் தான் வச்சது கார்த்தி.
எத்தனை பயிர்ண்ணே? இப்போ இது எத்தனை நாள் ஆச்சுங்க இப்போ நடவு செஞ்சு?
இப்போ நட்டு ஒரு 37 நாள் ஆச்சுங்க.
37 நாள்.
ஆமாம்.
அது பத்தியாச்சுங்களா?
அடியில் என்ன உரம் போட்டீங்க?
அடியில் எதுவுமே போடல கார்த்தி. ஃபுல்லாக வாழையை அழிச்சு அப்படியே நட்டது.
வாழை அழிச்சு. சரிங்கண்ணே.
நட்டதுக்கப்புறம் இப்போ களை பறிக்கும் போது மட்டும் சங்கமம் இது இருக்கு இல்லைங்களா, ஸ்பீக்கில் சங்கமம் புண்ணாக்கு 5 புண்ணாக்கும் சேர்த்து பவுடராக கொடுக்குறாங்க.
ம் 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 ஆ
இந்த கடல புண்ணாக்கு, இடுப்பு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு.
எல்லாமே சேர்த்து. ஆமாங்க. அது மட்டும் ஒரு குழிக்கு வந்து 2 மூட்டை போட்டது.
ம் ம்
அது கூட சூப்பர் டிஏபி 1 மூட்டை போட்டது.
ம்.
அவ்வளோதான். இது நம்ம சாப்பாட்டுக்காக வச்சதுனால எதுவுமே அதிகமாக உரம் கொடுக்கலைங்க.
நீங்கள் டிஏபி கூட போட்டுக்க தேவையில்லைண்ணே.
சரிங்க.
அதாவது நமக்குன்னுன்னா நம்ம வெளியிலேருந்து எதுவும் வாங்காத
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் உங்கள்கிட்ட ஆடு மாடு எதுவுமே இல்லைண்ணே.
இல்லைங்க இல்லைங்க, எதுவுமே இல்லை.
மாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது இருக்கும்.
ஆமாங்க.
இங்கே மாடு கட்ட முடியாதுங்களா?
கட்டலாங்க. நம்ம டெய்லி நான் ஸ்கூல் போகணும், டீச்சராக இருக்கேன். அவர் அண்ணன் ஒருத்தர் தான் பொறுப்பாக பார்த்துக்கிறாரு.
அவரை போய் சிம்மப்பா எடுத்துக்கூடாது, இதை பிடிச்சி கட்டு அதை பிடிச்சி கட்டுக்கிட்ட செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு
ஆமாம் ஆமாம், சரியாக வராது. ஆமாம், ஏற்கனவே நம்ம அப்பா காடு அங்கே இருக்குங்க.
எடுங்க. இங்கே பாருங்க, பூவை இப்படி விரிஞ்சிருக்குது. ஆ
காய் இங்கே ஒரு காய் இருக்குது காட்டுறேன்.
இல்லை
2 கிலோ வரும் ஒரு பழம்.
அதான் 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 அவ்வளோ பெருசு இருக்குங்களே.
ஆமாம் ஆமாங்க. இல்லை இங்கே இது 2 கிலோ வரும். ஆனால் அதாவது இப்போ மொத்தம் ஒரு 50 பழம் பழுத்ததுன்னா ஒரு 15 பழம் சாப்பிடலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
போட முடியாதுங்களா? ம்.
ஊட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் அந்த ஏப்ரல் மாதம் பூ வச்சது, அப்படியே காஞ்சி விழுந்துருது.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த உழுவுல விதை.